Director Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய நடிப்பில் அடுத்ததாக coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்க ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த நிலையில் ப்ரீ புக்கிங்லாம் சும்மா தாறு மாறாக வந்து புக் ஆகிட்டு இருக்குங்க. நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு செம்ம மாசாக புக் ஆகிட்டு இருக்கு. யூஎஸ்ஏ, யூகே, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாட்களில் ஓவர்சீஸில் வந்துட்டு சூப்பராக வந்து ப்ரீ புக்கிங்கை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிக்க ஆரம்பிக்க லட்சக்கணக்கில் டிக்கெட்ஸை ஓப்பன் பண்ணாலுமே சும்மா சட்டு சட்டு சட்டுன்னு எல்லாமே வந்து புக் ஆகிட்டே இருக்குது. அண்ட் இப்போ வரைக்குமே வந்து ஒன்பது கோடிக்கு மேலே ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு. ஸோ இன்னும் எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணிட்டா அவ்வளோதான், சும்மா தெறிக்க விட்றோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து புக் ஆகுன்றதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.